வணக்கம், welcome to Maayon channel. நண்பர்களோட கேள்விக்கு பதில் பார்த்துட்ருக்கோங்க. அடுத்து வர்ஷா விஜயலட்சுமி மேம், நல்ல பதிவு, நன்றி. நன்றி மேம், நன்றி மேம், நன்றி. அடுத்து Harishankar, five hundred square feet north facing directions, single bedroom and double bedroom Vastu Shastra house plan video upload please sir. Okay, சரிங்க சார், ஒரு சிம்பிள் டிராயிங் மாதிரி போட்டு காட்டுறேன். அவங்க என்ன அவர் என்ன கேட்குறாருன்னா, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம் வாஸ்துப்படி எப்படி அமைச்சிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் சும்மா ஒரு லைன் பிளான் மாதிரி காட்டுறேன், நீங்கள் ஐடியா பண்ணிக்கோங்க. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னா இருபத்தி ரெண்டே காலுக்கு இருபத்தி ரெண்டே கால் சம்திங் வரும். இருபத்தி ரெண்டு அடி ரெண்டு இருபத்தி ரெண்டு அடி வைக்கிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம், டைரெக்ஷனை மாற்றிருக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நார்த் டைரெக்ஷன் எப்போவுமே மேலே வைப்பேன். இந்த தடவை கீழே வச்சுருக்கேன். அப்போ தான் போட்டால் உங்களுக்கு புரியுன்றதுக்காக அப்படி பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த டாய்லெட்டை நீங்கள் காமனாக போட்டுட்டு, இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது கிச்சன் போட்டுக்கலாம். சிம்பிள். ஜன்னல்லாம் நீங்கள் வாஸ்துல நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து உச்சப்பகுதியில் பார்த்து வச்சுருங்க. டோர் மட்டும் காமிச்சிருக்கேன். டோர் ஓரளவுக்கு இதை மேட்ச் பண்ணி நியூட்ரலாகவும் உச்சப்பகுதியில் வர மாதிரியும் போட்டிருக்கேன். இப்போ இதுவே சிங்கிள் பெட்ரூமாக நீங்கள் மாற்றும் போது ரொம்ப சிம்பிள். ஒரு பெட்ரூமை எடுத்துகிட்டு அந்த பெட்ரூமில் இருக்க ஏரியாவை வந்து நீங்கள் ஹாலுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா அந்த இன்னொரு சிங்கிள் ஒரே ஒரு பெட்ரூம் போகிற பெட்ரூமை பெருசாக போட்டுக்கலாம். சிம்பிள் லாஜிக், அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ இல்லை இதுலேயே நான் வேணால் காட்டுறேன் பாருங்களேன். இப்படி போட்டுக்கலாம். இந்த பெட்ரூமை பெரிய பெட்ரூமாக போட்டு இந்த டாய்லெட்டை வந்து அட்டாச்சாக போட்டுக்கலாம். இது டாய்லெட். இப்போ வாயுமொழியில் டாய்லெட் வந்துடும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமுக்கு டோர் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். டாய்லெட்டோட டோர் தள்ளி போட்டுட்டு இப்படி போட்டிங்கன்னா பெட்ரூம் பெரிய பெட்ரூமாக சிங்கிள் பெட்ரூம் கிடச்சிரும். இவ்வளோ தான் லாஜிக், இவ்வளோ தான். அதுக்குள்ளே வந்து இப்போ நீங்கள் கேட்டது சிங்கிள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம் பக்கா வாஸ்துனா இப்படி தான் போடணும். இன்னும் வந்து இப்போ இந்த படிக்கட்டை வந்து உள்ளே போட்டு பண்ணுற மாதிரி, ஏன்னா நீங்கள் படிக்கட்டை பற்றி கேட்கல, லேண்டோட ஏரியா என்னன்னு எனக்கு தெரியல. வீட்டோட அளவு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா அது லேண்டோட அளவே ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா இன்னும் இதை சின்னதாக்கிட்டு படிக்கட்டை வெளியில் போட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டூப்ளெக்ஸ் மாதிரி ஆகிட்டா அது வந்து நம்ம சேனல்ஸ்லேயே நிறையா போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள், தெரிஞ்சிடும் உங்களுக்கு, ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகேங்களா? Thank you sir, thank you.